உயிரோடு இருக்கையில வந்து இந்த பத்திரிக்கைக்காரங்க சேரா வந்து அவரை வந்து அவதூறாக பேசி அவரை வந்து ரொம்ப தரமட்டமாக பேசினீங்க. அவர் வந்து ரொம்ப உயர்ந்த உத்தம மனுஷன் வந்தாலும் அவர் வந்து மத்தியானம்லாம் நான் எத்தனையோ ட்ரிப் வந்து கஞ்சிக்கு வழி இல்லாமல் அவரோட கட்சி ஆஃபீஸில் கோயம்பேட்டில் நான் போய் மதியானம் சோறு தின்றிருக்கேன் நான். அவர் மாதிரி ஒரு முத்தவனை வந்து இனிமேல் வந்து பிறக்கவே முடியாது யாருனாலும். இனிமேல் வந்து அவர் மாதிரி ஒரு மனுஷன், கேப்டனாட்ட ஒரு நல்ல ஒரு மனுஷன் இனிமேல் பிறக்கவே முடியாது. அவருக்காக வந்து நான் வந்து இங்கேருந்து திண்டுக்கல்ல இருந்து.
உங்கள் பேருங்க?
என் பேர் சீனிவாசன்.
நீங்கள் திண்டுக்கல்லேருந்து இப்போ கிளம்புறீங்களா?
ஆமாம், திண்டுக்கல்லேருந்து நான் கிளம்பியிருக்கேன்.
நாளைக்கு போய் விஜயகாந்த் சார் பார்க்க போகிறீங்க?
அவரை போய் பார்த்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினாத்தே என்னால் நிம்மதியாக உயிரோடு இருக்கவே முடியாது. அவர் முகத்தை பார்க்கல அப்படின்னா அடுத்த நிமிஷம் நானும் செத்தே போயிடுவேன்.
சரிங்க.
அவர் கடைசியில் வந்து அவர் முகத்தை நான் பார்க்காம விட்டுட்டு என்னால் நான் உயிரோடு இருக்கவே முடியாது.
சரிங்க.
ஆமாம், அவர் பார்க்கறதுக்காகத்தே நான் பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கேன்.
கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
2013ல் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் நான் சென்னையில் சுற்றி இருந்த காலத்தில், ஏன்னா சோத்துக்கு வந்து கையில் இந்த செலவு பண்ணோம்னா சோத்து கையில் இந்த காசெல்லாம் காலியாயிருமே அப்படின்ட்டு எங்கே கம்மியாக கிடைக்கணும் அம்மா உணவகத்தில் காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தப்ப, ஏன்னா கோயம்பேட்டில் நாங்கள் இறங்கி வேலை தேடிக்கிட்டு இருந்தப்ப விஜயகாந்த் ஆஃபீஸில் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவர் ஆஃபீஸில் தான் மதிய சாப்பாடும் நைட்டு சாப்பாடும் கிடைக்குன்னு சொல்லவும் அங்கே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ சாப்பாடு அதுக்காக இவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சுற்றிக்கிற இருந்த காலத்தில் தாய் வீட்டு சாப்பாடு மாதிரி ஒரு சோறு கிடச்சி. சாப்பாடுன்னா காய்கறி சாப்பாடு இல்லை, கறியும் சோறோட சாப்பாடு கிடச்சி. ஆனால் ஒரு நாள் அவர் எங்களை பார்த்து ஒரே ஒன்று கூப்பிட்டு சொன்னார், யோ ஐயா, யோ ஐயா இங்கே வாயா, தம்பி இங்கே வாயா, எந்த ஊர் ரொம்ப நாளாக இங்கேயே சுற்றிட்டு இருக்கிற என்னையா அப்படின்னு. நான் அண்ணன் கூப்பிட்றதா இல்லை கேப்டன் கூப்பிட்றதா? அப்பா இந்த மாதிரி வேலை தேடி வந்தேன்ப்பா, இங்கேயே சுற்றிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு. அப்போ ஒன்னே ஒன்று சொன்னார், யா எத்தனை நாள் வேணாலும் உன் வீடு, நீ சாப்பிட்டு நல்லா தெம்பா உடம்ப வச்சுக்கோ, அப்போ தான் அலைய முடியும், அலைஞ்சு நல்ல வேலை தேடி தேடி ஒரு இடத்துக்கு நீ போனதுக்கப்புறம் எந்த இடத்துல நீ காசு இல்லாமல் உட்காந்தியோ அந்த இடத்துல நீ வந்து திரும்ப உட்காந்துருப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு 2013, இன்னைக்கு 2023 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு ஆயிடுச்சு, இது 10 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த இடத்துக்கு போனேன். எந்த இடத்துல எல்லாம் அவர் சொன்னார் அந்த இடத்துல உட்கார். நான் அவர் அங்கே இல்லை. அவர் வாசல் வரைக்கும் போய் அவர் வீட்டு வாசலில் சாலிகிராமத்தை தொட்டு கும்பிட்டுட்டு திரும்ப நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா என் தலைவர் இருக்கார், இருந்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா வாய்ப்புங்கிறது ஒருத்தன் தான் உருவாக்கி கொடுக்க முடியும். உருவாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும், ஒன்று தூண்டி விடுறதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த தூண்டி ஒரு இடத்துல அவர் இருந்தார், என்னை தூக்கி விட்டாரு, தூண்டி விட்டாரு. இன்னைக்கு அந்த காசு, அந்த வருமானம், பொருளாதாரத்தில் என்னை நிப்பாட்டிட்டாரு. நான் கௌரவமாக இருக்கிறேன், என் குடும்பத்தில் கௌரவமாக இருக்கேன், நிறைய பேர்த்துக்கு நான் கௌரவமான ஒரு ஆளாக இருக்கிறேன்.
அந்த ஒரு காரணத்துக்காக நான் இப்போ போகிறேன். போயிட்டு அவரை பார்க்க முடியுமான்னு தெரில. ஆனால் பார்த்துட்டு நான் திரும்ப கிளம்பணும்.
கண்டிப்பாக பார்க்கலாங்கண்ணே. சரி, கண்டிப்பாக பார்க்கலாம்.
வேறு எதுக்காக இல்லை, போகணும். நான் போய்
நான் வந்து இந்த